வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம சந்திக்கக்கூடிய நபர் அறிமுகம் தேவையில்லாதவர், அன்புக்குரிய அண்ணன் சிஆர் பாஸ்கர் அண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் வழக்கறிஞர் ஜெய்ஹரி.
வணக்கண்ணா. அண்ணா, இப்போ நான் உங்களுக்கு கேட்குற கேள்வி குண்டக்க மண்டக்க இருக்கும். ஆனால் என்னென்னு கேட்டால் மனசு வருத்தப்படாமல் எனக்கு கோச்சிக்காமல் இந்த கேள்விகளை, என் மனசில் இருக்கிற கேள்விகளை கேட்குறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வன்னியர் மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் ஒரே பாதையில் பயணம் செய்கிறதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற ஒரு பாதைகளா?
இல்லை, நீங்கள் கேள்வியே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி குண்டக்கா மண்டக்கா தான் கேட்குறீங்க. கேள்வி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இயக்கம். அது வன்னியர் சங்கம் என்றது வன்னியர் சமுதாய மக்களுக்காக அவருடைய கல்வி மேம்பாடு.
சரிண்ணே. இல்லை, இதில் இருக்கவங்களும் அதில் இருக்காங்க, அதில் இருந்து இருக்காங்க. அப்போ ஒன்றா தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, இதில் எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு தான். அது அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா அதனுடைய தோற்றம் மூலம் எல்லாம் எனக்கு தெரியும்.
சரிண்ணே.
அதில் நீங்கள் ரொம்ப ரெண்டுத்தையும் இணைச்சி பேசுவது வேறு. அது வன்னியர் சங்கம் ஒவ்வொரு சமூக சங்கங்களும் இருப்பது போல வன்னியர் சங்கம் இருந்தது.
ம்
வன்னியர் சங்கம் பல நூறாண்டுகள காலமாக இருக்கக்கூடிய சங்கங்களில் ஒன்று.
ம்
அது மருத்துவர் ஐயாவினுடைய நிறுவனராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் போராட்ட வடிவம் பெற்று இடஒதுக்கீடு, சமூக நீதி, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்று சொல்லி கிராமம் கிராமமாக அந்த மக்களை ஒன்று திரட்டி அணிவகுத்து போராடி அவர்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக உருவாக்கப்பட்ட வன்னியர் சங்கம் அதனுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாதையும் பயணமும் வந்து எல்லோரும் நாடறிந்த ஒரு விஷயம். ஏறக்குறைய 10 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி நடுவண் அரசிலே, அதாவது மத்திய அரசிலே இடம் பெற்று பல துறைகளை வைத்திருந்தது.
ம்
அதே போல சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் என்கிற கோட்பாடுகள் அடிப்படையில், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு அடி பிழறாமல் நடைபெற்று கொண்டிருக்கிற இயக்கம். பல கட்சிகள் வந்தது, போயிடுச்சு, காணாம போயிடுச்சு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கப்பட்ட காலத்திலே இருந்து ஏறக்குறைய 35 ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
அது நல்லதுண்ணே. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த ஐயா Anbumani ராமதாஸ் நடுவண் அரசில் முக்கியமான ஒரு சுகாதாரத்துறையில் இருந்து அமைச்சர் இருந்தார்.
குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு அவர் என்ன செய்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த கேள்வியே வந்து அதான் சொன்னேனே, நீங்கள் முதல்ல வந்து உள்வாங்கிக்கணும். அதாவது இந்த சமூகத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்காருன்றதை விட 10.5 விழுக்காடு விவகாரத்தில் அவர் ஆரம்பத்திலே ஆற்றிய பணிகளின் காரணமாகத்தான் அவர் நிர்பந்தத்தும் கொடுக்கப்பட்டு அதை அன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
ம்
இப்போ அதில் இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன.
ஆமாம்.
அந்த 10.5 விழுக்காடு மற்றும் வந்து சமூக ரீதியாக சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அனைத்து சமுதாய மக்களுக்கும் எப்படி உரிமைகள் பங்களிப்பை பெற்றுத்தர முடியுமோ அதை போல வன்னியர்களுக்கான உரிமையும் பெற்றுத்தர வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இதில் வந்து மருத்துவர் ஐயா எப்படி பணியாற்றினாரோ உழைத்தாரோ அதே போல Anbumani ராமதாஸ் அவர்களும் இடஒதுக்கீட்டிற்காக, வன்னியர்களுடைய தனி இடஒதுக்கீட்டிற்காக உழைக்கிறார், உழைத்து கொண்டிருக்கிறார், போராடுகிறார், போராடுவார்.
இப்போ இந்த எலெக்ஷனில் விக்கிரவாண்டி எலெக்ஷனில் வரப்போகுது, இப்போ இடைத்தேர்தல் வரப்போகுது. இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தவரையில் ஏற்கனவே Anbumani அவர்களை முதலமைச்சராக வேண்டும், மாற்றம் முன்னேற்றம் Anbumani என்று சொல்லுகிற பொழுது, அப்போ 2016 விக்கிரவாண்டி வந்து தனித்துவம் வாய்ந்த ஒரு அரசியல் அமைப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி 42,000 வாக்குகளுக்கு மேலாக தனித்தே பெற்றார்கள்.
ம்
அப்பொழுது எந்த கூட்டணியும் இல்லாமல் 42,000 வாக்குகளை பெற்றார்கள். அது பிறகு வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக பெற்று எடப்பாடி வந்து தொடர்ச்சியாக முதலமைச்சராக இருப்பதற்கு அதை பயன்பெற்றது.
ம்
இப்போ வந்து அது இன்றைக்கு அதுக்கு வந்து இடைத்தேர்தல் வருகிறது என்று வருகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள், அதாவது தனித்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் பாஜக, பாமக போன ஆகவே வளர்ந்திருக்கிறார்கள்.
கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் இருக்கிறாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் வளர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இது பாட்டாளி மக்கள் கட்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே வந்து பணம் கொழிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது.
ஆமாம்.
ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே ஆண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் யோசனை பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய முடிவுகளை அறிவிக்கும் செயல்பாடுகள் இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
ம். நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உங்கள்கிட்ட ஒரு வன்னியர் சங்கம் இருக்குது. இப்போ நான் ஒரு வன்னியர் சங்கம் வச்சுருக்கேன், அகில இந்திய வீர வன்னியர் சிதர் பாதுகாப்பு சங்கம் வச்சுருக்கேன். எந்த ஒரு எலெக்ஷன்லையும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த வன்னியர் சங்கத்தையும் கூப்பிட மாட்றாங்க. அதே சமயத்தில் திமுக, அதிமுக போன்ற மற்ற கட்சிகள் எங்களை போன்ற சிறு சிறு வன்னியர் கட்சிகளை கூப்பிட்டு பேசுகிறாங்க, மதிக்கிறாங்க. நீங்கள் ஏன் வன்னியர் சங்கத்தை மதிக்க மாட்டீங்க? என்ன காரணம்?
இல்லை இல்லை, இப்போ
ஏன் உங்களுக்கு இந்த வேறுபாடு? ஏன் எங்கிட்ட மாற்றாந்த மனப்பான்மையே பாமக கட்சி பண்ணுறாங்க? நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணால் பாட்டாளி மக்கள் கூப்பிட்றோம், வேணும் கலந்துக்க மாட்றாங்க. ஆனால் ஒரு சில எங்கள் சைடில் இருக்கவும் கலந்துக்கிறாங்க. ஆனால் மற்றவர் பார்க்கும்போது பார்வைக்கு ஒரு மாற்றம் அந்த மனப்பான்மையே பார்க்குறாங்க.
உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது. நீங்கள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், பல உயிர்களை பலி கொடுத்து கொள்கை லட்சியத்தோடு ஒரு சங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அந்த சங்கத்தில் நீங்கள் வரணுமே தவிர, அந்த ஒரு கொடையில் நீங்கள் உட்கார்ந்து அதிலே செயல்பட வேண்டுமே தவிர, ஆளுக்கு ஒரு கட்சி ஆளுக்கு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் நான் வந்து திமுக கிட்ட பேரம் பேச போகிறேன், அதிமுக கிட்ட பேரம் பேச போகிறேன்னு உங்கள் கேள்வியே சரியில்லையே.
ஆ ம். இல்லை இல்லை, பேரம் பேச சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கூப்பிட்றாங்கன்ற, எனக்கு கூப்பிட்டு எங்களுக்காக ஆதரவு கொடுன்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை நீ இல்லை இல்லை
அது நீங்கள் கேட்க மாட்டீங்க.
அதுதான் சொல்கிறேன், கூப்பிடுவது பேரம் பேசுறது அப்படின்றதெல்லாம்.
நான் பேரம் பேசுனா அப்படின்னா
இப்போ நீங்கள் எப்பவுமே விலை போகாதவர்களாக வன்னியர்கள், வன்னியர் சங்கம் இருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம் உண்மை.
ஆமாம், அதுதான் விருப்பம்.
நாங்கள் அதை அந்த விலை போகலை, எங்களே மதிக்க மாட்டேன்னு கேட்குறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் இப்போ வணிச கூட விட மாட்டீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களே?
இதில் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே.
அப்போ என்ன நீங்கள் ஒதுக்குறீங்க எங்களை?
இல்லை இல்லை இல்லை, உங்களை அதாவது உங்களை ஒதுக்குற இல்லை, ஒவ்வொருத்தரையும் வந்து தாம்பளை தட்டு வச்சு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட முடியாது.
அப்படிதான் வருது வருது. ஆ அண்ணே, அப்படி கூப்பிட தேவையில்ல.
நான் இல்லை, நான் வந்து
ஒரு வார்த்தை வாங்க என் கூட சேர்ந்து பணி செய்யுங்க சொன்னால் குறைஞ்சா போட போகிறாங்க.
இப்போ நான் சொல்கிறேன், நான் கூப்பிட்றேன் வாங்க.
நீங்கள் கூப்பிட்றீங்க, பெரிய மேலே இருந்து பெரிய ஐயா சின்ன கூட விட மாட்றாங்களே.
இல்லை எல்லாம்
ஆனால் இன்னொரு விஷயம் அதில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
இப்போ எனக்கு பதில் சொல்ல விடுறீங்களா? இப்போ நான் பேசுகிற இல்லை இல்லை, அதாவது அவருடைய அன்பான அழைப்பு எங்குமே உண்டு.
ஆ சரி, நீங்கள் சொல்லுங்கள். சரி
சமூக ஒற்றுமை என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிற விவகாரம்.
சரி
சில பேர் வந்து சில்லூன்றித்தனம் பண்றதுக்குன்னு சில சில அமைப்புகளை வச்சிருக்காங்க. நான் உங்களை குறிப்பிட்ட உங்களை சொல்லலை.
சரி, சொல்லுங்கண்ணே.
நீங்க ஒரு வழக்கறிஞர், நன்கு படித்தவர், ஒரு பண்பாளர். நீங்க இந்த சமுதாயத்தினுடைய செயல்பாடுகள் யார் வந்து இந்த சமுதாய மக்களுக்கு செய்வார்கள் என்கிற வந்து சூழல் தெரியும் உங்களுக்கு.
ம்
ஏன்னா சாதித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு மக்கள் இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு அமைப்பாகத்தான் வன்னியர் சங்கம் இருக்கு.
ம்
இன்னைக்கு ஒரு கிராமத்துல நீங்க போனீங்கன்னா ஒரு கிராமத்துல 2000 ஓட்டு இருந்ததுன்னா 2000 ஓட்டுல 1500 ஓட்டை கொண்டாந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் போடுவாங்க.
ம்
இது எல்லாருக்குமே தெரியும், திமுக தெரியும், அதிமுக அதுதான் விரும்புகிறோம்.
கண்டிப்பாக நாங்களும் அதை விரும்புகிறோம்,
இன்னும் கூட அதில் இருக்கக்கூடிய இன்னும் 200-300 ஓட்டுகளை வாங்குறதுக்காக தான், வாக்குகளை வாங்குவதற்காகத்தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்க கூட மாதிரி ஆளுங்க சில பேர் சில தனி அமைப்புகளை வைத்துக்கொண்டு இது எங்களுக்கு பண்ணலை, உங்களுக்கு பண்ணலை,
தப்பு இல்லை. ஆ, நல்ல ஒரு இது நான் சொல்லிட்டீங்க இல்லையா? நாங்கள் தனி அமைப்பு இருந்தாலும் வன்னியர் தான் உழைக்கிறோம். ஒரு அரசராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தளபதி வேணுமே வேணாவா? நீங்கள் யாருமே வைக்க மாட்டீங்க, அரசர் உங்களுக்கு கீழே ஆள் வேணும் இல்லை, அது ஒரு தளபதியாக வன்னியர் சங்கம் இருந்துட்டு போட்டோமே, அது என்ன கஷ்டம்?
இல்லை, இப்போ நாம் யாரையும் இருக்கக்கூடாதுங்க, அதனால உங்களுடைய உரிமை, நான் உங்கள் உரிமையில வந்து யாரையும் வந்து தட்டி பறிக்க விரும்பலை. அதே நேரத்தில் இங்கே வந்து ஆரம்ப காலத்தில் இருந்து இருக்கிறவர்களுக்கு எனக்கு தெரியும். ஏன்னா நானும் பல முறை வந்து சில தவறுகளை நான் பண்ணியிருக்கிறேன். சில தவறுகளை நான் பண்ணியிருக்கிறேனோ இல்லை அவர்கள் செய்த சூழல் காரணமாக பிரச்சனை. நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனைகள் உருவானது, நான் வெளியேற்றப்பட்டேன்.
ம்
அதுக்கு பிறகு வந்து அந்த கட்சியிலேயே வந்து நான் திரு கலைஞர் அவர்கள் என்னை அழைச்சி தனி கட்சி ஆரம்பிக்க வச்சாரு.
ம் ம்
ஆனால் உள்ளே போனதுக்கு பிறகு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக இவர்கள் நம்மை அழைத்து அரசியல் இல்லை நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை சூன்யமாக்குவார்கள்.
பிரிக்க பார்க்குறாங்க.
நமக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாத, அதாவது நமக்கு வந்து பதவி ஆசை இல்லைன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இவர்களை அழைத்து இங்கேயும் நம்முடைய மரியாதை போயிடும், அங்கேயும் நம்முடைய மரியாதையை போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழல்களை திராவிட ஆமாம், நீங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கூப்பிடுறாங்க, திமுக கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லு.
இந்த டிவைட் அண்ட் ரூல்ன்ற மாதிரி பிரிட்டிஷ்கார மாதிரி இல்லை இல்லை, அவங்க மதிக்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டு என்னப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு கேட்குறாங்க. அதை கூட பாட்டாளி மக்கள் கட்சி கேட்க மாட்டாங்களே, வருத்தம் வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி மதிப்பு மரியாதை இல்லாமல் எல்லாரும் பின்னால போகிறது இல்லை. உண்மையிலேயே இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரையிலும் வந்து நீண்ட காலமாக மக்கள் மத்தியில் வந்து மதிப்பு மரியாதை உள்ளது மட்டுமல்லாமல் மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையிலும் எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது மருத்துவர் ஐயாவும் சரி, Anbumani ராமதாஸும் சரி, அது Anbumani ராமதாஸ் ஒருபடி மேலே. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பொதுவாக வந்து இன்னைக்கும் தைலாவரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அவரை எளிதில் பார்க்க முடிய எளிமையான தலைவராக இருப்பார், ஏழைகளின் தலைவராக இருப்பார்.
அப்போ நாங்கள் பார்க்கலாம் ஐயாவை கண்டிப்பாக.
ஏன் தாராளமாக பார்க்கலாம். இப்போ உங்களால் பார்க்க முடியலன்ற வருத்தம்னு சொல்லுங்க.
நீங்கள் கூப்பிட்டு
அவர் வந்து நிச்சயமா வந்து அவர்களை எல்லோரையும் சந்திக்கக்கூடிய ஒரு எளிமையான தலைவர். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
சரி, அதையும் பார்த்துருவோம். இப்போ இது வரையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து 2020 19 முன்னே Anbumani ஐயா வந்து ஒரு இது கொடுத்துருந்தார், எல்லா வன்னியர் சங்கங்களும் இடஒதுக்கீடு ஒன்றா சேருங்கன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ எந்த சங்கம் போச்சுன்னு தெரியும். நாங்கள் எங்கள் சங்க சார்பாக நாங்கள் கலந்துக்கிட்டோம். சென்னை கலெக்டர் ஆஃபீஸில் நடந்த அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் வட சென்னையிலேருந்து எங்கள் சங்க சார்பாக கலந்துக்கிட்டோம். அதை வந்து அவர் கொடுத்து அவர் கூப்பிட்டு ஓப்பனாக வெளிப்படையாக கூப்பிட்டார். அன்றைக்கி வந்து எல்லாரும் சேர்ந்துக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதை கலந்துக்கிட்டோம். அதை இந்த நேரத்தில் குறிப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, நாங்கள் உங்களை வெளியால் பார்க்கல, எங்கள் வந்து பாமகவும் சரி, வன்னியர் சங்கமும் சரி, எங்கள் கூட இருக்க அண்ணன் தம்பி தான் பழகுறோம். அந்த எண்ணத்தில் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம். ஆனால் பல மற்ற சங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, நீங்கள் மட்டும் இப்போ கலந்துக்கிட்டீங்க, பாட்டாளி மக்கள் சும்மா தான் கூப்பிட்டாங்க, நேரில் கூப்பிடலையா அப்படின்னு நம்ம இருந்தாங்க. அதை பெருசாத்துக்கும் போய் கலந்துக்கிட்டோம். இந்த நேரத்தில் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பார்க்குறோம்,
வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து, அதாவது
உண்மையை சொல்லிடலண்ணே, உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
நான் எல்லா இடங்களையும் நான் வலியுறுத்துறது என்னன்னா, ஒரு குடையின் கீழே சிறப்பாக இருக்குமானால் இந்த சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வழி பிறக்கும்.
கண்டிப்பாண்ணே,
ஏன்னா ஏற்கனவே இந்த சமுதாயத்தை பொறுத்த தனிப்பெரும்பான்மையான ஒரு சமுதாயம் தமிழ்நாடேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சாதிகளிலே நாங்கள் பாதி, எங்களுக்கு எங்கே நீதி அப்படின்னு தான் கேட்பாங்க எல்லாருமே.
உண்மை.
அதாவது இந்த கோஷம் இப்பன்றதில்ல, ஆரம்ப காலத்திலிருந்து 100 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. மாறுபட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிற்படுத்தப்பட்ட என்கிற ஒரு அமைப்பை வந்து வெள்ளைக்காரங்காலத்திலேருந்து உருவாக்கி தான் நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்
இதுக்கப்புறம் தான் வந்து 20% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த 20% இடஒதுக்கீட்டில் வந்து வன்னியர்களுக்கு வந்து தகுந்த முன்னேற்றங்கள் இல்லை என்கிற காரணத்தால் தான் தனி இடஒதுக்கீடு தான் தீர்வு என்கிற அடிப்படையில் நம்ம இப்போ இந்த முழக்கத்தை வைத்து பேசி கொண்டிருக்கிறோம்.
சரிண்ணே. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வன்னியர் சமுதாயம் சிங்கிள் மெஜாரிட்டி கம்யூனிட்டி இன் தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற சமுதாயம் இருக்குது. இப்போ வாழ்கின்ற வர்க்கம் வந்து வேறு ஒரு வர்க்கத்து வருது, வேறு ஒரு சமுதாயம் சேர்ந்தவங்க. இப்போ நம்ம தான் வந்து அவங்ககிட்ட, அவங்க நம்மகிட்ட கேட்கணும், நம்ம அவங்ககிட்ட இடஒதுக்கீடு போய் கேட்குறோம். ஆனால் என்னென்னா உங்களோட கருத்துப்படி இப்போ Anbumani ஐயாவை அடுத்த முதலமைச்சர் ஆக்கணும்னா பாட்டாளி மக்களுக்கு என்ன செய்து ஆகணும், என்ன செய்து ஆக முடியும்? அப்போ நம்ம வன்னியர் கட்சிகள் என்ன சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்க, என்ன பண்ணால் நாங்கள் ஆகலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. அதாவது அதிமுக திமுகவுக்கு பிறகு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி எதிரான பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
ம்
இப்போ ஒட்டுமொத்தமான சமுதாய மக்களுடைய ஆதரவும் இன்னும் ஏனைய சமுதாய மக்கள், அதாவது இப்போ ஏனைய சமுதாய மக்கள் அப்படின்னு சொல்லுகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து சமுதாய மக்களுக்கான கட்சி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க, அருந்ததியர்கள் இருந்தாங்க, தலித் மக்கள் இருந்தாங்க.
தலித் மக்கள் இருந்தாங்க,
எல்லா சமுதாய மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டது. அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள், அவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள்.
நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களே, உண்மை.
அதாவது பொன்னுசாமி உட்பட தலித் எம்எல்ஏ உட்பட அமைச்சர்களாக இருந்தார்கள்.
தலித் ஏழுமலை. ம்
எதுக்காக நான் இவைகளை சொல்லுகிறேன்னா, இப்போ எல்லாவற்றையும் செய்து காட்டி நிரூபணம் செய்த ஒரு இயக்கம் திமுக, அதிமுக கூட அதை நிரூபணம் செய்யாத ஒரு காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிரூபணம் செய்திருக்கிறது.
ம் ம் உண்மை.
இப்போ இதுக்கு பிறகு வந்த பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விட்டன. நான் அந்த பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. பல அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விட்டால் இன்னும் பல அரசியல் கட்சிகள் காணாமல் போகும்.
காணாமல் போயிடுச்சு, காணாம போக போகுது.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி Anbumani என்கிற ஒரு பிம்பம், Anbumani என்று இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை, அதை வைத்து அரசியல் நடத்தி தமிழகத்திற்கு ஒரு மாற்றான ஒரு தலைமையை கொடுத்து ஒரு சிறப்பான கொள்கையோடு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் வெகு தொலைவில் இல்லை என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப சந்தோஷண்ணே. இப்போ இந்த அளவுக்கு பேசும்போது இன்னும் ஒரு சின்ன ஒரு கேள்வி.
இந்த ஐயா மருத்துவர் சின்ன ஐயா முதலமைச்சர் வரத்துக்கு எங்களை போன்ற வன்னியர் சங்கம் என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்க? நாங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன வழிகாட்டுதலாக இருப்போம்?
அதை தான் சொன்னேன், ஆரம்பத்திலே சொன்னேன். அவருடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் நிறைய இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியே இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நீங்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு எல்லாருமே ஒரு குடையின் கீழே வரணும். சில பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக கூப்பிடுவாங்க, திமுக கூப்பிடுவாங்க, மற்ற ஏனைய அரசியல் கட்சிகள் கூப்பிட தான் செய்வாங்க. புதிய புதிய கட்சிகளில் வருவாங்க போவாங்க. எனக்கு தெரியும் ஏற்கனவே. ஏன் தீபா கட்சி ஆரம்பித்தா கூட நம்ம ஆள் போய் நிற்பாங்க. அது ஆமாம், அதுதான் சொன்னேன், காணாமல் போய்விடும்.
தீபா காணா போயிட்டாங்க இப்போ.
ஆனால் இது காணாமல் போய்விடாது, காலங்காலமாக இருக்கும். இந்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கிற காரணத்தால் இந்த இயக்கமும் இங்கே காலூன்றி நிற்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதனால தான் சொல்றேன், இவர்கள் பாட்டாளிகளின் ஆட்சி கனவு நிறைவேறக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை என்று.
ஆனால் இப்போ திமுக அதிமுக பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. இப்போ இந்த நிலைமையில் இந்த 2024 பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த இடத்துல இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல நீங்கள் சொல்கிற அந்த கேள்வி என்னன்னா, நான் ஒத்துக்கிறனோ இல்லையோ, அது Anbumani ராமதாசும் மருத்துவர் ஐயா ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது நான் நீங்கள் மூணாவது இடத்துல இருக்கிற
அல்ல மூணாவது தாம் தமிழர் கட்சி இருக்க சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அவங்க இப்போ சொல்லலாம், இன்னைக்கு மூணாவது இடத்துல இருப்பாங்க.
இன்றைக்கி நிலைமை கரண்ட் சுச்சுவேஷன் என்ன?
இல்லை, இன்னைக்கு அவங்க இருப்பாங்க, நாளைக்கு இருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக 35 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்திலே இருக்கிறது, மூன்றாவது இடத்திலே இருக்கிறது.
ம்.
இப்போ சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணி அமைக்கிற பொழுது விகிதாச்சாரங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா 5 தொகுதிகள், 6 தொகுதிகள்.
ம்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் 10 இடங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்ல போனீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கூட பார்த்தீங்கன்னா 9 இடங்களில் தான் அவங்க நிற்கிறாங்க, தேசிய கட்சி.
தேசிய கட்சி 9 இடத்துல இருக்குது,
ஆனால் இவங்க தேசிய கட்சியோட கூட்டணி 10 இடங்களில் நிற்கிறாங்க.
10 நிற்கிறாங்க.
அதே மாதிரி இந்த தேர்தலை பொறுத்த வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா 80 லட்சம் வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு.
அந்த கூட்டணி வந்து 80 லட்சம் வாக்குகளை பெறுகிறது.
ம்.
வெற்றிகள் எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த வாக்கு விழுக்காடு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷண்ணே. நம்ம 2024 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. ஆட்சி அமைக்க போகுது மத்திய ஆட்சியில், மத்தியில் பாரதிய ஜனதாவா இந்திய கூட்டணி யார் ஒன்று நினைக்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் ஆரம்பத்திலிருந்து பல முறை பேசியாச்சு, அந்த கருத்துக்களை சொல்லியாச்சு.
சரி
ஆக அது யார் நம்ம தொலைக்காட்சி மூலமாகவும் பல முறை சொல்லியாச்சு. நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது.
சரி. இப்போ வருங்காலம் எதிர்காலம் வன்னியருக்கு எப்படி இருக்கும், எப்படி அமைக்க பாடல் கட்சியில் வன்னியர் சங்கமும் நிலைப்பாடு என்ன எடுத்து இருக்கீங்க?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதே நரேந்திர மோடி வந்து பாட்டாளி மக்கள் ஏதாவது டாக்டர் மருத்துவர் ஐயாவை கட்டிப்பிடித்ததோடு மட்டும் இல்லாமல் அப்படின்னா இந்த சமுதாயத்தையே அவர் கட்டி பிடிச்சிருக்காருன்னு தான் அர்த்தம்.
உண்மை.
அதனால ஆமாம், அதனால இந்த சமுதாயத்துக்கு பெரிய எதிர்காலம் இருக்கிறதா நான் மகிழ்ச்சி.
அப்போ ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மகிழ்ச்சி. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.